உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட கடூழிய சிறை தண்டனை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜாவினால் இன்று 28ஆம் தேதி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடையில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் தொழில் புரிந்த அமில பிரியங்க அமரசிங்க எனும் இளைஞர் 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் பிரத்யேக பாதுகாவலர்களுக்கு சொந்தமான டிஃபெண்டரை பயன்படுத்தி கடத்திச் செல்லப்பட்டு தாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் அவரது பிரத்யேக பாதுகாவலர்கள் 8 பேருக்கு எதிராக சட்டம் அதிபரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பிரதிவாதிகள் 8 பேரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டமையினால் அவர்களுக்கு எதிராக அபராதம் விதித்து மேல் நீதிமன்ற நீதிபதி ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையை விதித்தார். இளைஞரை கடத்திச் சென்று தாக்குதல் நடத்துவதற்கு உடந்தையாக இருந்தமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக காணப்பட்ட நிலையில் அவருக்கு 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.